தலைமுடி உதிர்வை தடுக்கும் வீட்டு வைத்திய குறிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெண்கள் தலைமுடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் மாற்றும் முயற்சியில் பல வகையான தயாரிப்புகளை பயன்படுத்துகிறார்கள். இதனால் அவர்களின் தலைமுடி மிகவும் பலவீனமடைந்து பாதிப்பிற்கு உள்ளாகிறது. முடி உதிர்வை தடுக்கும் சில வீட்டு வைத்தியங்களை பற்றி பார்க்கலாம். தலைமுடி வலுப்படுத்த ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தலாம். இதற்காக ஆலிவ் எண்ணெயில் சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து தலைமுடியின் வேர்களை நன்றாக மசாஜ் செய்யும். இது தலைமுடியை உதிராமல் நன்றாக வைத்திருக்கும். ஆம்லா பொடியை பயன்படுத்தி உங்கள் தலைமுடியை கருப்பாகவும் அடர்த்தியாகவும் மற்றும் தலைமுடி வலுவாகவும் மாற்றலாம். எலுமிச்சை சாறில் சிறிதளவு தயிர் கலந்து தலைமுடியை நன்றாக தேய்த்து 1 மணி நேரம் கழித்து தலைமுடியை தண்ணீரில் கழுவ வேண்டும். இது தலைமுடி பளபளப்பாக செய்யும். முடியை வலிமையாக்க 1 கப் பாலில் முட்டையை சேர்த்து தலைமுடியில் தடவி பிறகு 5 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் தலைமுடியின் வேர்கள் வலிவடையும், ஸ்ட்ராங்காக இருக்கும். முடி நன்றாக வளர உணவில் ஆப்பிள், திராட்சை மற்றும் லவங்கப்பட்டையை சேர்த்துக்கொள்வது நல்லது. அத்திப்பழம், பேரீச்சை, நட்ஸ் வகைகள், காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஆகியவை கூந்தல் வளர்ச்சிக்கு மிகவும் பலன் தரும்.